கண்ணியம் மிகுந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை பொறுத்த மட்டிலும் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை அடைந்து கொள்ள வேண்டும், அவன் வெற்றி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதில் எல்லா மனிதர்களும் அதை இலக்காக வைத்துக் கொண்டுதான் தங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் இஸ்லாத்தை ஏற்றவராக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவராக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லக்கூடியவராக இருந்தாலும் சரி, இல்லை ஒட்டுமொத்தமாக உலகத்தில் உள்ள அநியாயங்கள் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எல்லாருடைய இலக்கும் என்னன்னு சொன்னா எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும், தங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற்று அதன் மூலமாக ஒரு சிறந்த இடத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய இலக்காகவும் இருக்கிறது. அப்படி ஒரு மனிதன் ஒரு வெற்றியை நோக்கி ஓடுறான் அப்படின்னு சொன்னா உலக ரீதியாக அவனுக்கு சொல்லப்படக்கூடிய ஃபர்ஸ்ட் அட்வைஸ் என்னன்னா, உன்னுடைய எண்ணங்களை நீ அழகாக்கி வச்சுக்கோ, நற்குணத்துல சிறந்து விளங்கு, உன்னுடைய எண்ணங்கள் அழகா இருந்தா மட்டும்தான் நீ இந்த வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நீ செய்யக்கூடிய தொழில், ஒரு தொழில் தொழில் செஞ்சா கூட அந்த தொழிலையும் உன்னுடைய குணங்களை நீ மேன்மைப்படுத்தி வச்சுக்கோ, நற்குணங்களை வளர்த்துக்கோ, அப்பதான் நீ வெற்றி பெற முடியும் என்று உலக ரீதியாகவும் இதுதான் சொல்லப்படும். இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, கத அஃப்லகமன் தஸக்கா, யார் தங்களுடைய எண்ணங்களை தூய்மையான எண்ணங்களாக்கி கொண்டார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, நபியே நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கின்றீர்கள். அப்ப நற்குணங்கள் என்பது உலக ரீதியாகவும் சரி, இஸ்லாமிய மார்க்க ரீதியாகவும் சரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அவன் வெற்றி பெறுவதற்கு மிக அடிப்படை காரணம் நற்குணங்கள் தான். அந்த நற்குணங்கள் பல வகையில பிரிச்சுக்கலாம் நம்ம. இரக்கம் ஒரு நற்குணம் தான், தர்மம் சேர் நற்குணம் தான், பெருந்தன்மை ஒரு நற்குணம் தான், இந்த மாதிரி எண்ணற்ற பல நற்குணங்கள் இருக்கிறது. இந்த எல்லா நற்குணத்திற்கும் தலையாய நற்குணம் என்று ஒண்ணு இருக்குது. அந்த தலையாய நற்குணம் நம்ம கிட்ட இல்லைன்னு சொன்னா வேற எந்த குணங்களும் நம்ம இடத்துல ஒன்று சேர முடியவே முடியாது. அந்த தலையாய நற்குணம் எப்படி என்னன்னு சொன்னா அதுதான் பொறுமை என்ற நற்குணங்கள். ஒரு மனுஷன்ட்ட பொறுமை இல்லைன்னு சொன்னா அவன்கிட்ட வேற எந்த விதமான குணங்களும் நற்குணங்களும் இருக்கவே முடியவே முடியாது. ஒருவன் தர்மசாலி ஆகணும் அப்படின்னாலும் அவனுக்கு ஃபர்ஸ்ட் பொறுமை இருக்கணும். பொறுமைங்கிற அந்த குணம் இருந்தாதான் தர்மம் பண்ணக்கூடியவனாக இருப்பான். ஒருத்தன் இறக்கக்கூடியவனா இரக்கமுடையவனா இருக்கிறான் அப்படின்னாலும் அவனுக்கு ஃபர்ஸ்ட் பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்தால்தான் அவன் இறக்கக்கூடிய உடையவனாக மாறுவான்.
நம்ம என்னென்னவெல்லாம் நல்ல குணம், எதெல்லாம் நற்குணம் சொல்லி நம்ம சொல்றோமோ அது எல்லாத்துக்கும் அடிப்படையாக என்ன இருக்கணும்னு சொன்னா பொறுமை என்ற விஷயம் இருக்கணும். பொறுமை இல்லைன்னு சொன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நற்குணத்தோடும் எந்த மனிதனும் ஒப்பிடாம அதுக்கு முற்றிலுமாக இவன் மிகப்பெரிய கோபக்காரம்பா, இவன் மிகப்பெரிய கஞ்சம்பா, இவனுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே கிடையாதுப்பா. அப்ப எல்லா குணத்திற்கும் மிக அடிப்படையான குணம் என்பது பொறுமை என்ற அந்த குணம்தான். ஆனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமை என்ற அந்த நற்குணத்தை வந்து ஈமானுடைய ஒரு பங்காக சொல்லி காட்டுறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நட்டத்தில் இருக்கிறான். அல்லாஹ் சத்தியம் பண்றான், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நட்டத்தில் இருக்கிறான். ஆனா அல்லாஹ் ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் சொல்லல. இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிகாத்தி வத்தவாசோ பில்ஹக் வத்தவாசோ பிஸ்ஸப்ர். அல்லாஹ் நான்கு பண்புகளை பிரிக்கிறான். மனுஷன் நட்டத்துல இருக்கிறான், சத்தியமா மனுஷன் நஷ்டத்துல இருக்கிறான். ஆனா எல்லாம் அப்படி இல்லை. யார் நஷ்டவாளி அல்லாதவர்கள் சொன்னா இல்லல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டு, வஅமிலு சாலிகாத்தி, நல்ல அமல்களை செய்து மக்களுக்கு சத்தியத்தை எடுத்துரைத்து யார் பொறுமையை மேற்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் நம்பிக்கை கொண்டவர்கள் என்று அல்லாஹ் பொறுமை என்ற இந்த தன்மையை ஈமானுடைய ஒரு பங்காக சொல்லி காட்டுகிறான். அந்த பொறுமை என்ற தன்மை நம்ம இடத்துல வந்துருச்சுன்னு சொன்னா மற்ற எல்லா குணங்களும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கூட சேர்ந்து வந்துடும். பொறுமை எல்லா இடத்துலயும் கண்டிப்பா பொறுமை தேவை. பொறுமை இல்லாத மனிதன் உலகத்துல வாழ முடியவே முடியாது. ஆனா நம்ம இடத்துல பொறுமை எங்க வேலை செய்யுது? வீட்டுல சுட சுட சாப்பாடு செஞ்ச உடனே, சாப்பாடு தட்டுல வச்ச உடனே எடுத்து வாயில போட்டு வாயை சுற்றும். அப்ப சொல்லுவாங்க, எங்க ஆக்க பொறுக்கணவருக்கு ஆற பொறுக்காதான்னு கேட்போம். நம்மளுடைய பொறுமையெல்லாம் அந்த சாப்பாடு நேரத்துல சிக்னல் ஐம்பத்தி ஒன்பது அறுபது செகண்ட் வந்துடும். இன்னும் ஒரு செகண்ட்ல சிக்னல் ரெட்ல இருந்து கிரீனா மாறிடும். அந்த ஒரு செகண்ட்ல அப்படி கிராஸ் பண்ணி போகும்போது இன்னொருத்தர் சொல்லுவான், ஏம்பா பொறுத்து நீ போக கூடாதா? அப்ப இந்தந்த மாதிரி இடத்துலதான் நம்முடைய பொறுமைகள்லாம் போர்ட்ரேட் பண்ண, நம்ம பொறுமையெல்லாம் இங்கதான் நம்ம அப்ளை பண்றோம். ஆனா மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா எல்லா இடத்துலயும் பொறுமை அப்ளை பண்ணணும். எல்லா இடத்திலையும் அந்த பொறுமை நீங்கள் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் நபிகளை நபி நபிக்கும் நபித்தோழருக்கும் ஒரு அறிவுரை பண்றான். நீங்க பொறுமையா இருங்க, பொறுமையை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு அறிவுரையை சொல்றான். அந்த அறிவுரை எந்த இடத்துல சொல்றான்னா நம்மளால கற்பனை கூட பண்ண முடியாத இடத்துல அல்லாஹ் சொல்றான். அந்த இடத்துல யாரும் பொறுமையா இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். அந்த இடத்துல நம்ம பொறுமையை கையாள வேண்டும் என்று நம்ம யோசனை கூட வராது. ஆனா அல்லாஹ் அந்த இடத்துல நீங்க பொறுமையை கடைபிடிங்கன்னு சொல்லி நபிக்கும் நபி தோழருக்கும் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குறான். யா ஐயுல்லதீன ஆமனு இஸ்பிரு, நம்பிக்கை கொண்டவர்களே பொறுமையா இருங்க. எங்க போறாங்க சகாபாக்கள் நபி தோழர்களும்? போருக்கு போறாங்க.
போருக்கு போகக்கூடிய அந்த மக்களிடத்துல, படை வீரர்களிடத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்னன்னா, இஸ்பிரு, பொறுமையா இருங்க. சாபிரு ஒரு ராபித்து, சகித்து கொள்ளுங்கள். சகித்து கொள்வதில், பொறுமையா இருப்பதில் ஒருவரை ஒருவரை மிஞ்சிக் கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் யாரு? நான் சண்டை போட போறேன், எனக்கு ஆப்பனண்டா இருக்கக்கூடிய எதிரி. அல்லாஹ் சொல்றான், நீங்க பொறுமையா இருங்க, பொறுத்துக்கங்க. உங்கள் பொறுமை எப்படி இருக்கணும்னா அவனை விட உங்களுக்கு பொறுமை அதிகமாக இருக்கணும், சகித்துக் கொள்ளுங்கள். வத்தக்குல்லா அல்ல அல்லக்கும் துஃப்லிஹூன். என்னடா போர்க்களத்துக்கு போய் நம்ம பொறுமை மேற்கொண்டா தோத்துருவோமா? அல்லாஹ் சொல்றான், இல்ல இல்ல, பொறுமையா இருங்க, சகிச்சுக்கங்க. அந்த பொறுமையா ஏற்படக்கூடிய நேரத்துல உங்களுக்கு சகிப்பு தன்மை ஏற்பட்டு நீங்கள் வரக்கூடிய கஷ்டத்தை பொறுத்து கொண்டீர்களே ஆனால் அல்லக்கும் துஃப்லிகூன், நிச்சயமாக நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். அல்லாஹ் பொறுமையை எங்க அப்ளை பண்றான்னா போர்க்களத்துக்கு போகக்கூடிய மக்களிடத்துல சொல்றான், நீங்க பொறுமையா இருங்க, அமைதி காலுங்க, சகித்து கொள்ளுங்கள். உங்களுடைய பொறுமை எப்படி இருக்கணும்னா ஆப்பனண்ட் பார்ட்டியை விட உங்களுடைய பொறுமை அதிகமாக இருக்கணும். அல்லாஹ் பொறுமையை பற்றி இப்படி பக்கம் பக்கமா பாடம் எடுக்கிறான். பொறுமை என்பது உங்களுடைய ஈமானுடைய ஒரு பங்கு பகுதி என்று அல்லாஹ் சொல்றான். நமக்கு எப்பொழுது பொறுமை வரும்? நம்மளோட பலமான ஆள்கிட்ட மோதும் பொழுதுதான் நம்மளுடைய பொறுமை இருக்கும். நம்மளை விட கொஞ்சம் பலம் குறைந்த ஆள்கிட்ட மோதும் பொழுது இந்த பொறுமையெல்லாம் கிடையாது. ரோட்ல வேகமா போவோம், திடீர்னு எதிரில் ஒருத்தன் வண்டிக்காரன் டூ வீலர்காரன் வந்துடுவான், ஒரு ஆட்டோக்காரன் வந்துடுவான். அந்த டக்குன்னு கோவம் வரும், அவனை பார்ப்போம், இவன் கூட இவனை நம்ம அடிச்சோம்னா அவன் திரும்ப நம்மளை அடிச்சிருவான்னு சொன்னா பார்த்து போங்கண்ணா அப்படின்னு ஓரமா போயிடுவோம். அதே திரும்ப பார்ப்போம், இவன் அடிச்சா நம்மளை திரும்ப அடிக்க மாட்டான், பார்க்க ஏப்ப சாப்பியா இருக்கானா உடனே வண்டி விட்டு கீழே இறங்கி ஏய் பார்த்து போக மாட்டேன் அப்படியா இப்படின்னு சண்டை போட்டு நம்ம அடிக்க போறதும் இல்லை, அவன் நம்மளை அடிக்க போறதும் இல்லை, பத்து நிமிஷம் வீணாதான் போகும். இதே கூட ஒரு நாலஞ்சு பேர் ஒரு பத்து பேர் வந்துட்டாங்கன்னா இன்னும் வீடு அதிகமாகி வண்டியை ஓரங்கட்ட அப்படி இப்படின்னு சண்டை போடுவோம். அவன் பத்து பேர் இருக்கிறான், நான் ஒருத்தன் தான் இருக்கான்னு சொன்னா அந்த இடத்துல நான் பார்த்து போங்கண்ணா அடிபட்டா என்னென்ன ஆவறது அப்படின்ட்டு ஹெல்மெட்டை போட்டுவிட்டு மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு அப்படி ஓரமா போயிடும். இந்த இடத்துல வீரம் எங்க வருதுன்னு சொன்னா ஆப்பனண்ட் பார்ட்டியை பார்த்து தான் நம்ம இடத்துல பொறுமை வந்து நிக்குது. இப்படி சண்டை போனால் என்ன ஆக போறது? ஒன்னும் ஆக போறது கிடையாது. பத்து நிமிஷம் டைம் தான் வேஸ்ட் ஆக போகுது. அதே நேரம் சரி போடா பார்த்து போடா அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா நம்மளுடைய கௌரவத்தை நாம காப்பாத்திக்கிட்டோம், நம்மளுடைய பெருந்தன்மை நம்ம காப்பாத்திட்டோம், டைமை சேவ் பண்ணிக்கிட்டோம். உலக ரீதியாகவும் சரி, தேவையற்ற வார்த்தைகளை நம்முடைய வாழ் வாயிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த த தவறிலிருந்து பாதுகாத்து கொண்டு இருக்கிறோம். எல்லா இடத்திலையும் ஒரு தௌஹீதுவாதி, ஏகத்துவாதி பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவனாக இருக்கணும்.
நீங்க பல இடங்கள்ல பொறுமையை கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். ஆனா தஅவா களம், அழைப்பு பணி செய்யக்கூடிய இடம், ஒரு தௌஹீதுவாதியாக ஏகத்துவவாதியாக நாம நம்மளுடைய பொறுமையை எப்படி மேற்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு அநேகமானவருடைய எண்ணம் என்னன்னு சொன்னா, நான் தௌஹீதுவாதி, நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன், அவன் அவர்களெல்லாம் இணை வைக்கிறாங்க, அவங்கெல்லாம் பிதுகத்துவாதிங்க, அவங்கெல்லாம் ஷிர்க் வைக்கிறாங்க, அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் கஷ்டம் பாய், அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எப்படி நினைக்கிறோம்? நான் தௌஹீதுவாதி, நான் ஏகத்துவவாதி, நான் கொள்கையில இருக்கிறேன், நான் சத்தம் போட்டு ஆமீன்னு சொல்றேன், நான் நெஞ்சில தக்பீர் கட்டுறேன், நான் தொப்பி போடல, நான் குட்டு கூட்டு துவா ஓதல, நான் மௌலுது ஓதல, நான் தர்காவுக்கு போல, நான் பர்ஃபெக்டா இருக்கிறேன். அவங்கள பாருங்களேன், பிதுகத்து செய்யறாங்க, மார்க்கத்தை சொன்னா ஏத்துக்கிறது இல்ல, தப்புன்னு சொன்னாலும் கடைபிடிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை பாய். அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கிறாங்க, ஹலக்கன்னாஸ், மனிதர்கள் அழிந்து விட்டார்கள் என்று யார் சொல்கின்றார்களோ ஃபஹு அஹ்லஹு, அவர்கள் தான் அழிந்து விட்டார்கள். இன்றைக்கு நாம நம்ம நாவை கட்டுப்படுத்துவதில், நம்முடைய ஆத்திரத்தை கொட்டுறத, நம்முடைய எமோஷனலை கண்ட்ரோல் பண்றதுல பொறுமையா இருக்கிறோமான்னு கேட்டா இல்ல அப்படிங்கிறதா உண்மை. ஏன்? நான் அவனோட பெர்ஃபெக்டா இருக்கிறேன் என்ன நமக்குள்ள இருக்குது. ரசூல்லா சொல்லிட்டாங்க, ஹலக்கன்னாஸ், மனிதர்கள் அழிந்து விட்டார்கள் என்று யார் சொல்கின்றார்களோ ஃபஹு அஹ்லஹு, அவன்தான் அழித்து விட்டான் அல்லது அவர்கள் அழிந்து விடுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன்னை விட மார்க்கத்துல குறைவான பலவீனமான மக்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் அவங்க எப்படி தன்னுடைய மார்க்கத்தை கையாண்டாங்க, எந்த நிலைமை தன்னுடைய பொறுமையை மேற்கொண்டாங்க, எப்படி தன்னை நற்குணவாதியாக அடையாளப்படுத்தி கொண்டார்கள். அல்லாஹ் சொல்றானே, நபியே நீங்கள் மிக உயர்வான நற்குணத்திற்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அப்ப நாம நம்மளை விட பலவீனமானவர்களை பார்க்கும் பொழுது, தஅவா காலத்துல இருக்கும் பொழுது பொறுமை என்ற நற்குணத்தை நிச்சயமாக கையாள வேண்டும். ஆனா நாம் எப்படி இருக்கிறோம்னு சொன்னா, இல்ல இல்ல நீ என்னுடைய ஈமான்ல பலவீனமா இருக்கிற, என்னுடைய குறைவான மார்க்கத்தை தெரிஞ்சவனா இருக்கிற, என்னோட மிக குறைவானவனா இருக்கிற, நான் உன்னை விட உயர்வானவனாக இருக்கிறேன் என்ற எண்ணம் உள்ளுக்குள்ள வந்துருது. வந்த எண்ணம் வார்த்தையாக மாறிவிடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு கபர் க மையவாடி வழியாக நடந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாம் தெரிஞ்ச ஒரு hadees தான். அப்ப அந்த இடத்துல ஒரு பெண்மணி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஜனாசாவை அடக்கிட்டு ஒரு பெண்மணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த பெண்மணி கிட்ட போய் சொல்றாங்க, இத்தக்கில்லாஹ வஸ்பிர், பொறுமையாருமா, அல்லாஹ் பயந்துக்கோ. ரசூல்லா அவர் எந்த வார்த்தையும் சொல்லல. இத்தக்கில்லாஹ், அல்லாஹ் பயந்துக்கங்க, பொறுமையா இருங்க என்று ஒரே ஒரு செய்தியை மட்டும் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க.
இந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதமான இழப்புக்கும் ஆளாகல. இழப்புக்கு ஆளானவர்கள் அந்த பெண்மணி. அந்த வேதனையில அழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, இலைக்க அன்னி வை இன்னக்கலம் வை இன்னக்கலம் துசிப்பு முசீபத் பி புசிமதி. இலைக்க அன்னி, என்னை விட்டு நீ விலகி போயிருங்க, எனக்கு வந்த கஷ்டம் உங்களுக்கு வந்தா தெரியும். அந்த பெண்மணி உடனே கோபத்துல சொல்லிடுறாங்க. ரசூல்லா போய் சொல்றாங்க, ஏமா அல்லாஹ் வஞ்சிக்கமா, பயப்படா, பொறுமையா இருமா, அல்லாஹ் வஞ்சிக்கமான்னு சொன்ன உடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, இலைக்க அன்னி, என்னை விட்டு நீங்க விலகி போயிருங்க, எனக்கு வந்த கஷ்டம் உங்களுக்கு வந்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் படாத கஷ்டமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. மக்காவில் மிகப்பெரிய பணக்காரரா இருந்தாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் இழந்தாங்க. தான் வாழக்கூடிய காலத்திலே தான் பெற்ற மகனை இழந்தாங்க. தான் வாழக்கூடிய காலத்தை தன்னுடைய மகள்கள் மகள்களை இழந்தாங்க. தான் வாழக்கூடிய காலத்திலே தனக்கு மிகவும் உயிருக்கும் கண்ணுக்கும் உருவாகி இருந்த அன்னை கதிஜா கதிஜா அவர்களை இழந்தாங்க. நம்ம இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் கஷ்டம்னு சொல்றோமோ, எதெல்லாம் சோகம்னு சொல்றோமோ, எல்லாத்தையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில சந்தித்து இருக்கிறாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, எனக்கு வந்த மாதிரி கஷ்டம் உனக்கு வரலப்பா, அதனால்தான் நீ பேசுற இந்த ரீதியில சொன்ன உடனே நம்மளா தான் என்ன சொல்லியிருப்போம்னா, எங்கிட்டயே சொல்றேன், நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, எனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, எனக்கு எவ்வளவு சோகம் தெரியுமா. அவன் சொன்ன சோகத்தை விட நம்ம சொல்ற சோகம் அவன் வந்து நம்ம கிட்ட ஏன்டா இவங்கிட்ட அவன் கஷ்டத்தை கேட்டோங்கிற அளவுக்கு புலம்பி தள்ளிடுவோம். இல்ல ஒருவேளை நம்ம ஒரு கொள்கையில இருக்கிறோம், இப்ப இந்த நம்ம வார்த்தையில சொல்றோம் தான் மூத்த தௌஹீதவாதியா இருக்கிறோம், எக்ஸ் ஆளா இருக்கிறோம். நம்ம இடத்துல சொல்றாரு, பாய் வாங்க பாய், கொஞ்சம் தாவா பையன் கலந்துக்கோங்க பாய். எங்கிட்டே சொல்றியா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ரோட்ல ஒரு ஆள் இல்லாத போது நான் தனியாள நின்னு அடி வாங்கினவன், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே நம்முடைய பிளாஷ்பேக் எல்லாம் சொல்லி, நான் நான் அப்பவே அப்படிப்பட்டவன், நான் இப்பவே அப்படிப்பட்டவன் சொல்லி நம்முடைய பிளாஷ்பேக் எல்லாம் சொல்லி ஆரம்ப காலத்துல செஞ்ச எல்லா காரியத்தையும் அந்த இடத்துல சொல்லி, டே உன்னோட நான் பெரிய ஆளுடா அப்படின்னு காட்டக்கூடியதாக தான் இன்னைக்கு நம்மள்ட்ட எல்லாருடைய பெரும்பாலான மக்கள் பழக்கம் இருக்குது. என்ன பார்த்து சொல்றேன், எப்படிப்பட்டவன் தெரியுமா, நான் எத்தனை வருஷம் இருக்கேன் தெரியுமா, எவ்வளவு வருஷம் தாவா பண்ணிருக்கேன் தெரியுமா, என் தௌஹீத் களம் எப்படிப்பட்டது தெரியுமா, என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஆத்து ஆத்து ஆத்தின உடனே அவன் அடுத்த முறை நம்மளை பார்த்த உடனே பயந்து, ஆகா இவரா அவ்வளவுதான்டா மாட்டக்கூடாதான்னு சொல்லிட்டு போற அளவிற்கு இன்னைக்கு ஒரு ஆள் கிடைச்சா எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துருவோம்.
இந்த இடத்துல நம்முடைய பொறுமையை மீறுவதன் காரணமாக என்ன நடக்குதுன்னு சொன்னா, இருபது வருஷமான அல்லாவிற்காக மட்டும் உழைத்த எல்லா காரியத்தையும் அவனிடத்துல சொல்லி காட்டி நான் செஞ்ச எல்லா அமல்களையும் அழிக்கக்கூடியவனாக மாறிவிடுகிறேன். இருபது வருஷம் கஷ்டப்பட்டேன், இருபது வருஷம் வேலை செஞ்சேன், இருபது வருஷம் தலைப்பணியில இருந்தேன், இருபது வருஷம் தவா காலத்துல இருந்தேன். எல்லாத்தையும் யாருக்காக பண்ணனேன்? அல்லாவிற்காக பண்ணனேன். இங்க யாரோ ஒருவர் நம்ம இடத்துல ஒரு கேள்வி கேட்ட உடனே அவர்கிட்ட நான் பண்ண எல்லாத்தையும் பட்டியல் போட்டு காட்டின உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னா, இருபது வருடம் படைத்தவனுக்காக மட்டுமே நான் செய்த காரியத்தை இவர் ஒருத்தர்ட்ட சொன்ன உடனே நான் செய்த அமல்கள் எல்லாவற்றையும் அழித்து விடுவான். இந்த இடத்துல நம்ம பொறுமை இழந்துடுறோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த பெண்மணி சொன்னதுக்கு அப்புறம் எந்த வார்த்தையும் பேசாம நேரா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த பெண்மணிக்கு தெரியுது, ஆஹா நம்ம யார்கிட்ட பேசணும், அல்லாஹ்வின் தூதர் அவங்க ரசூல்லாட்ட நம்ம பேசியிருக்கிறோம் என்று தெரிஞ்ச உடனே நேரா அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பார்க்க அந்த பெண்மணி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வந்தியா, நான் அப்பயே நான் யாருன்னு சொல்லான்னு பார்த்தேன், சரி ஏதோ அழுதுட்டு தானே விட்டுட்டேன், எங்க தனியா அப்படி பேசுறிய, நான் யார் தெரியுமா, நான் தான் நபி, எனக்கு வகி வரும், எனக்கு அட்வைஸ் பண்றியா அப்படின்லாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எந்த விதமான வார்த்தையுமே பேசல. அந்த பெண்மணி வந்த அடுத்த நிமிஷமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு செய்தி தான் சொல்றாங்க, இன்னம ச இன்னம சபுரு இந்த சதுமத்தில் ஓலா, பொறுமை என்பது துன்பத்தின் ஆரம்பத்தில் கடைபிடிப்பதுதான் பொறுமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற எதுவுமே பேசல. நான் யாரு, எப்படிப்பட்டவன், இப்ப வந்தையா, எந்த டயலாக்கும் எந்த ஹிஸ்டரி எந்த பிளாஷ்பேக் எதுவுமே அல்லாஹ்வின் தூதரவர்கள் அந்த பெண்மணிகிட்ட சொல்லல. அவங்க இலக்கு இந்த பெண்மணி மார்க்கத்துல ஒரு தப்பு பண்ணியிருக்கிறாங்க, இந்த இடத்துல இந்த தவறை கிளியர் பண்ண வேண்டிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்று அந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் இன்னம சபுரு இந்த சதுமத்தில் ஊலா, நிச்சயமாக பொறுமை என்பது துன்பத்தில் ஆரம்பத்தில் கடைபிடிக்கிறோமே அதுதான் பொறுமை என்று அத்தோடு அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வேற எதை பத்தி அவங்க பேசல, வேற எதை பத்தியும் கேட்கல, எதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே இல்லை. இது போன்ற இடங்களில் நம்முடைய பொறுமை மேற்கொள்ளாங்க கேட்டா இல்ல. பொறுமை பத்தி பல பயான்களை கேட்டிருக்கிறோம், பொறுமை பத்தி பக்கம் பக்கமா பேசுவோம், பொறுமை பற்றி QURAN வசனங்கள் தெரியும், எல்லாமே தெரிஞ்சாலும் கூட பொறுமை பற்றி பொறுமை எந்த இடத்துல அப்ளை பண்ணணும் என்பது கூட நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா Dhava கனி, Dhava களம், Dhava பணி என்ற இந்த இடங்கள்ல நம்ம பொறுமை அப்ளை பண்றோமா அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளிடத்துல நம்மை விட ஈமான்ல உயர்ந்தவர்களை பார்க்கும் பொழுது ஒரு எண்ணமும் ஒரு பார்வையும், நம்மை விட ஈமான்ல கீழ்மட்ட பலவீனமான ஆட்களை பார்க்கும் பொழுது உள்ள எண்ணமும் தாட்டும் அப்படியே முற்றிலுமாக மாறுபட்டு விடுகிறது.
ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மார்க்கம் என்று வந்துவிட்டால் எல்லாரையும் ஒரே தட்டுல வச்சு பார்த்தாங்க. யாரிடத்திலும் தேவையற்ற கோபங்களை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வெளிப்படுத்த மாட்டாங்க. யாரிடத்திலும் தேவையற்ற விஷயங்களை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காட்ட மாட்டாங்க. அப்ப பொறுமை என்பதுதான் நற்குணங்களிலே மிகவும் அடிப்படையான ஒரு விஷயம். அந்த பொறுமை எல்லா இடத்துலையும் நமக்கு அப்ளை பண்ண வேண்டியது இருக்கிறது. நம்ம பொறுமை இழந்தோம்னு சொன்னா நம்ம நாமளே நம்மளா இருக்க மாட்டோம். பொதுவா நம்மளை யாராவது முனாஃபிக்குங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா கோவம் வரும். இவனா ரெட்டை மூஞ்சிக்காரம்பா, ரெண்டு முகம் இருக்கிறோம்பா, ரெண்டு குணம் இருக்கிறவா அப்படின்னு நம்மளை யாராவது பார்த்தோன்னா நம்ம கோவம் வரும். ஆனா பல இடங்கள்ல நம்மளை நாமளே நம்ம வாயால முனாஃபிக்குன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலையை பலர் உருவாக்கி இருப்போம். எப்படி தெரியுமா? நல்லா இருந்திருப்போம், திடீர்னு ஒரு சண்டை வந்துடும், ஒரு கோவம் வந்துடும். அப்ப என்ன சொல்லுவோம்? ஏய் என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் இப்பதான் இப்படி, எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, அந்த முகம் மட்டும் வெளியே வந்துச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு முனாஃபிக்கா இருக்கிறேன்னு நம்ம நாமளே வார்த்தை விட்டு வெளியே சொல்றோம். எப்ப வருது இது? பொறுமையை இழந்து கோபத்தை மேற்கொள்ளும் போது வருகிறது. அப்ப பொறுமையை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதுதான் நற்குணங்களில் மிகச் சிறந்தது. அல்லாஹ் சொல்றானே, தன் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டவர், தன்னுடைய எண்ணத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டவர், அவர்கள்தான் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லீமுடைய ஒரு முஸ்லீம் அடியானுடைய குணங்கள் சிறந்த குணமாக நற்குணமாக இருந்தால் அந்த நற்குணமே அவனை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்து விடும். அவனுடைய குணங்கள் தீய குணமாக இருந்தால் அந்த தீய குணமே அந்த அவனை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ்வை தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையில எல்லா இடத்திலையும் நற்குணமுள்ளவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு மிக அடிப்படையான செய்தி நம்ம பொறுமையை கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். பொறுமையை கடைபிடித்தல் என்பது எல்லா இடத்துல இருக்கணும். அதுல மிக மிக முக்கியமாக நம்மை விட எங்கெல்லாம் பலவீனமான மக்களை பார்க்கின்றோமோ, நமக்கு அவர்கள் மீது எங்கு ஆற்றல் செலுத்துவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதோ அந்த இடத்திலும் பொறுமையை சரிவர கடைபிடித்து வாழ்ந்தோமே ஆனால் இந்த நற்குணங்கள் மக்களாக மாறிக்கொள்ளும் என்று கூறிக்கொண்டு முதல் உரை முடித்துக்கொள்ள இஸ்லாமிய வரமத்தில்.